அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் விநாயகா போற்றி. Arivom Aanmeegam சேனலுக்காக நான் உங்கள் பிரியா. இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், இன்றைய தினம் அதாவது நேற்று மதியமே துவங்கிடுச்சு மா வைகாசி மாத வளர்பிறை ஏகாதசி. ஸோ இந்த சிறப்பான நாளில் நம்ம திதி, நேரம், விரதம் இருக்கக்கூடிய முறை இதெல்லாம் பற்றி நம்ம தனித்தனி தனி பதிவில் பார்த்துருக்கோம். அதே மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த பெருமாள் மந்திரத்தை நம்ம சொல்கிறது மூலயமா நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத கஷ்டங்கள் தீரவும், கர்ம வினைகள் காணாமல் போடுறதுக்கும், செல்வ செழிப்பு மேலோங்கிறதுக்கும், நீங்களே வேணான்னு நினச்சாலும் செல்வம் உங்களை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கிறதுக்கும் ஒரு அற்புதமான மந்திர ஜபத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய மற்ற வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து கிடச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வைகாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசி. பொதுவாகவே ஏகாதசி அப்படிங்கிறது மாதத்துக்கு இரண்டு முறை வளர்பிறை மற்றும் தேய்பிறை ஏகாதசிகள் வரும். அவ்வாறாக ஒரு வருடத்திற்கு இருபத்தி நான்கு ஏகாதசி வரும். நம்ம வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கிறது ஒரு வருடம் முழுவதும் ஏகாதசி இருந்த பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி விஷ்ணு பகவானுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த வருடத்திற்கு நான்கு முறை வரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நம்ம விரதம் இருந்தாலும் ஆண்டு முழுவதும் ஏகாதசி விரதம் இருந்த பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்த வைகாசி மாத வளர்பிறை ஏகாதசிக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கும் இல்லையா? ஏன்னா ஒவ்வொரு ஏகாதசிக்குமே ஒரு சிறப்பு பெயர் இருக்குது. ஒவ்வொரு ஏகாதசிக்குமே தனித்தனி தனித்துவம் இருக்குது. அந்த சிறப்பு பெயர் மாதிரியே தனித்தனி பலன்களும் இருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த வைகாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய வளர்பிறை ஏகாதசிக்கான முக்கியத்துவம் தனித்துவம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த பாற்கடலை கடைந்து அமிர்தம் எடுத்து தேவர்கள் உண் உண்ணுவதற்காக நடந்த நிகழ்வுகள் எல்லாம் வந்து மகா சிவராத்திரியில் நடந்ததாக நம்ம சொல் புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி அசுரர்களும் தேவர்களும் சேர்ந்து தான் பாற்கடலை கடந்தாங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்போது அமிர்தம் எடுக்கப்பட்ட பிறகு நமக்கு வந்துட்டு தேவர்கள் வந்து அசுரர்களுக்கு கொடுக்காம அந்த அமிர்தத்தை சாப்பிடணும் அப்படின்னு நினச்சாங்க. ஏன்னா அமிர்தம் சாப்பிட்டா சாகாவரம் இருக்கும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஸோ அந்த வகையில் அசுரர்களுக்கு அந்த அமிர்தம் போய் சேர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்னு பெருமாளை போய் விஷ்ணு பகவானை போய் அணுகும்போது விஷ்ணு பகவான் ஒரு அழகிய பெண் வடிவமான மோகினி அவதாரம் எடுத்து அந்த அமிர்தத்தை தேவர்களுக்கு மட்டும் சென்று சேருமாறு பகிர்ந்தளித்த அந்த ஒரு நிகழ்வு அப்படி நடந்தது அப்படிங்கிறது சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது, புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த விஷ்ணு பகவான் மோகினி அவதாரம் எடுத்த அந்த அற்புதமான நாள் இந்த வைகாசி மாத வளர்பிறை ஏகாதசி நாள் அப்படின்னு புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த ஏகாதசி அன்னைக்கு தான் விஷ்ணு பகவான் மோகினி அவதாரம் எடுத்து அளப்பரிய பலன்களை கொண்ட அமிர்தத்தை தேவர்களுக்கு வழங்கினார். ஸோ இந்த வைகாசி மாத வளர்பிறை ஏகாதசி அன்னைக்கு நம்ம பெருமாள் வழிபாடு செஞ்சோம், விஷ்ணு பகவானோட வழிபாடு செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அமிர்தத்தை பெற்றுக்கொண்டதை காட்டிலும் அதிக பலன்கள் கிடைக்கும். ஏன்னா பொதுவாகவே வந்து நேரடியான இறை வழிபாட்டையும் தாண்டி இறைவனோட ச என்ன சொல்கிறது திருநாமங்களை உச்சரிக்கிறது, அவர்களோட மந்திரங்களை சொல்வது அப்படிங்கிறது அதை விட அதிகப்படியான பலன்களையே நமக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் பெருமாளோட ஒரு அற்புதமான மந்திரத்தை நம்ம இன்னைக்கு நூற்றி எட்டு முறை உச்சரிக்கிறது மூலயமா நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்ம வினைகள், நம்ம தெரிஞ்சு செய்த தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்துமே நீங்கி கஷ்டம் அப்படிங்கிறதே இல்லாமல் காணாமல் போய் செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மந்திரத்தை வந்து நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அந்த மந்திரம் அப்படின்னா, நம்ம இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற மாதிரி ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாயங்கிற அற்புதமான இந்த மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். உங்களால் முடிஞ்சால் நீங்கள் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வந்து நீங்கள் அதை சொல்லலாம். அப்படி இல்லைன்னாலும் நீங்கள் வீட்லேயே பெருமாளோட பூஜை, பெருமாள் படம் இருந்ததுன்னா அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு சுவாமி இது ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு பெருமாளை மனதார வணங்கி நீங்கள் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லுங்கள். எல்லா நாட்கள்லையுமே இந்த மந்திரத்தை சொல்லலாம். அப்படி இல்லை சொல்ல முடியாதவங்க வாரத்தில் சனிக்கிழமையில் பெருமாளுக்கு உகந்த தினமான சனிக்கிழமை மற்றும் வியாழக்கிழமைகளையும் நம்ம இந்த மந்திரத்தை சொல்லலாம். பொதுவாக சாதாரண நாட்களில் சொல்லும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்களை காட்டிலும் ஒரு குறிப்பிட்ட முக்கியமான முக்கியத்துவம் வாய்ந்த நாட்களில், சிறப்பு வாய்ந்த விரத நாட்களில் சொல்லும்போது அதற்கான பலன்கள் பல மடங்கு அதிகம் அப்படின்னே தெரியும். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு இந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை சொன்னாலே நமக்கு வைகுண்ட பதவி கிடைக்கும், பாவங்கள் போகும் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி இந்த ஒரு வைகாசி மாத வளர்பிறைய சதுர்த்தி இது ஏகாதசி அன்னைக்கு நம்ம சொல்லும்போது நமக்கு அதற்கான பலன்கள் அளப்பரியதாக இருக்கும். அதனால் திதி நேரம் அப்படின்னு பார்த்தோன்னா ஏகாதசி திதி நேற்று மதியம், அதாவது மே மாதம் பதினே பத்தொன்பதாம் தேதி மதியம் ஒரு மணி ஐம்பத் நிமிடங்களிலிருந்து இன்றைய தினம் திங்கட்கிழமை மதியம் மூன்று மணி ஐம்பத்தி எட்டு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. முடிஞ்சவங்க அந்த நேரத்துக்குள்ளே பயன்படுத்திக்கிட்டு நீங்கள் பெருமாளை மனதார நினச்சி இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அப்படி அந்த டயத்துக்குள்ளே, ஏன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும் நீங்கள் நூற்றி எட்டு முறை இந்த மந்திரத்தை உச்சரிக்கிறது. ஒரே ஒரு எளிய ஒரு வரி மந்திரம் தான் உங்களுக்கு. அப்படி சொல்ல முடியல, தவிர்க்க முடியாத காரணங்களால் எனக்கு டைம் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே எப்போ வேணாலும், ஏன்னா சூரிய உதயம் ஆகக்கூடிய நாளில் ஒரு இருக்கக்கூடிய அந்த திதி நேரம் முடிந்தாலுமே நீங்கள் அந்த நாள் முழுவதுமே அந்த திதியை நினைத்து வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் நீங்கள் நைட்டுக்குள்ளே நீங்கள் ஒன்பது மணி பத்து மணிக்குள்ளே உங்களால் எப்போல்லாம் முடியுதோ அப்போ நீங்கள் வந்து இதை சொல்லுங்கள். கண்டிப்பாக நூற்றி எட்டு முறை எண்ணிக்கை முக்கியம், நீங்கள் சொல்லுங்கள். அதே மாதிரி தவிர்க்க முடியாத காரணத்தினால என்னால் அவ்வளவு எண்ணிக்கையில் சொல்ல முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு முறையாவது இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்களே நம்ப முடியாத அளவுக்கு, நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். இதுவரைக்கும் நடக்கவே நடக்காதுன்னு நினச்ச காரியங்கள்லாமும் உங்களுக்கு நடந்தேறும்.
ஸ்ரீமன் நாராயணனையும் மகாலட்சுமி தாயாரையும் இன்னைக்கு நீங்கள் உங்கள் கையில் கிடைக்கிற நிவேதனத்தை வச்சு, அதே சமயம் மலர்கள், வாசனை நிறைந்த மலர்களை வச்சு வழிபாடு செய்யுங்க. விரதம் இருக்க முடிஞ்சவங்களும் முடியாதவங்களும் சரி, விரதம் இருக்க முடியாதவங்களும் சரி, எல்லாருமே இந்த ஒரு வழி மந்திரத்தை சொன்னாலே உங்களுக்கு விரதம் இருந்ததற்கான முழு பலன்கள் கிடைக்கும். நம்பிக்கையோட பெருமாளை வழிபடுங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பெருமாள் ரொம்ப பிடிக்கும்னா எல்லோ கலர் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணிவிட்டு உங்கள் ஊர் எதுங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.